Om Sairam. என் அன்பு குழந்தையே, இப்போது உன் மனதில் ஓடும் கேள்வி என்ன தெரியுமா? சாயி, நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்களே, நம்பிக்கை தரும் வார்த்தைகளையே என் செவியில் சேர்க்கிறீர்களே, இப்போது கூட சீரடியிலிருந்து மாலை மஞ்சள் குங்குமம் அனுப்பி உள்ளேன் என்று சொல்லியுள்ளீர்கள். இதை தொட்டதும் நல்ல செய்தி உன்னை தேடி வரும் என்று சொல்லியுள்ளீர்கள். ஆனால் என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நடக்கவில்லையே என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளையும் இழி சொல்லையும் பொறாமை கொண்டு உன் மீது பேசிய வார்த்தைகளுமே உன் காதில் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அப்படி இல்லையே. இப்போதோ தினம் தரும் நேர்மறை வார்த்தைகளும் நல்ல நம்பிக்கை தரும் வார்த்தைகளும் தானே உன் செவியில் வந்து விழுகிறது. இதுபோதாதா உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரப்போகிறது என்று? உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் போதுதான் நல்லவை அனைத்தும் உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் போதுதான் இப்படிப்பட்ட நல்ல நல்ல வார்த்தைகள், நல்ல நல்ல பதிவுகள் உன் கண்ணில் தென்படும். உன் சாயி உன்னோடு இருக்கிறேன் என்பதை புரிஞ்சிக்கோ. அப்படித்தான் உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் வந்தபோது நீ என் வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாய். எனவேதான் உன் சாயி சொல்கிறேன், இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயம் நிகழத் துவங்கும். இந்த மஞ்சள் குங்கும மாலையை தொட்ட வேளையில் உன் வீட்டில் சுப செய்தி கேட்கும், மங்கள நிகழ்வு நடக்கும், மங்கள செய்தி உன் வீடு தேடி வரும். உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனையால் தான் இவ்வளவு கஷ்டம். அது தீரும் நேரம் வந்து விட்டது. இப்படியோ இருந்திருமேன்னு வாழ்க்கை என எவ்வளவு சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தாய். என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்திருமான்னு அழுதாய் என்னிடம். கண்மணியே, உன் சாய்க்கு மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடியப் போகிறது. சீரடியில் இருந்து சொல்வது, உனக்கான வியாழனில் சொல்வது நிச்சயமாக பலிக்கும். உன் மனதிலும் இல்லத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் திடீர் அற்புதம் நடக்கச் செய்யப் போகிறேன். நிச்சயம் நடக்கும் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒரு நாளும் தப்பி தவறி துன்பத்தில் துவண்டு போகாதே. இது பாதியில் நின்று விடுமோ, தோல்வியில் முடிந்து விடுமோ என்று எதிர்மறையாக நினைக்கக்கூடாது. உன்னிடம் வந்து கேட்பார்கள், நீ இந்த விஷயத்தை செய்து முடித்து விடுவாயா, உனக்கு இதை செய்ய தெரியுமா என்று கேள்வியைத்தான் எழுப்புவார்கள்.
ஆனால் நீ சொல்லும் ஒற்றை பதில் என்ன தெரியுமா? என்னால் முடியும் என்று சொல்லணும். மனதிற்குள் என் சாய் இருக்க இந்த விஷயத்தை என்னால் செய்ய முடியும் என்றுதான் சொல்லணும். நேர்மறையாக வாழ்கிறாய், இறைபக்தியோடு வாழ்கிறாய், பின் எப்படி கெட்டது நடக்கும்? நல்லதுதான் நடக்கும், கெட்டது நிச்சயமாக நடக்காது. எதிர்மறை எண்ணத்தோடு வாழ்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போகட்டும். வாழ்ந்தால் என்னவாகும் என்ற எண்ணத்தோடு கூட வாழக்கூடாது. அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் எப்படியோ போகட்டும். உன் மனதில் தினம் தினம் நல்ல எண்ணங்களைத்தான் உருவாக்கி கொண்டு போகணும். அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வது, நல்லதை நினை, நல்லது நடக்கும், நல்லதை பேசு, நல்லதையே செய்துவிடு என்று. உண்மை நேர்மையெல்லாம் அழியாத சொத்து தங்கமே. காலம் செல்ல செல்லத்தான் அதனுடைய மகத்துவம் என்னவென்று தெரியும். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இரு. நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது, உன்னை தேடி வரும் அன்புதான் நிலையானது. உனக்கு நல்லது எது என்று எனக்கு தெரியும். உனக்கு நடக்கவிருக்கும் அத்த அனைத்து நன்மைகளையும் நான் தான் முன்னின்று நடத்துவேன். அதனால் தான் இந்த நேரத்தில் வியாழக்கிழமை உனக்கு மங்கள நிகழ்வாக மஞ்சள் குங்குமம் மாலையோடு உன் கண்ணில் தென்படச் செய்தேன். ஷீரடியில் இருந்து கொடுப்பது, ஷீரடியில் இருந்து நடப்பது, ஷீரடியில் இருந்து சொல்வது அனைத்தும் பலிக்கும் தங்கமே, நடந்துவிடும். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் நீ எப்படி வாழணும்னு கற்றுக்கொள்கிறாய். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்பதை கூட நான் சொல்லிவிடுவேன். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி தரும்போது எதையும் சொல்லாமல் இருப்பேனா? நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நின்றுவிடு. சுற்றி முற்றி பார்க்காதே யார் இருக்கிறார்கள் என்று. உனக்குள் உன் சாயி நான் இருக்கிறேன். தங்கமே, ஒன்று தெரியுமா? இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவு. ஆனால் ஒன்று, உண்மை பேசியதால் உருவான எதிரிகள்தான் அதிகம் பேர், அதிகம் பேர். நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்கக்கூடாது. இதை நீ தெரிஞ்சுக்கோ. இனி உனக்கு மகிழ்ச்சி காலம்தான். எனக்கானதை நான் சீரடியிலிருந்து அனுப்பியதை தொட்ட வேளையில் உனக்கான உன் தேவைக்கான நல்ல செய்திகள் உன்னை மகிழ்விக்க போகிறது. மகிழ்வோடு காத்திரு தங்கமே.
உன் கர்மா கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக நகர்ந்து விடு. எதிரிகளுக்கு உண்டான பலனை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் நீயோ நடந்தவற்றையெல்லாம் அசை போட்டுக்கொண்டே இருக்கிறாய். அவர்களுக்கு தண்டனை கிடைத்தனாகணும்னு நினைக்கக்கூடாது. உனது இப்போதைய சந்தோஷத்தை இழந்து விடக்கூடாது. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் என்றுதான் சொல்கிறேன். வேண்டாத நினைவுகளை மறந்துவிட்டு, பல மறக்க வேண்டிய நினைவுகளை நீ மறந்துவிட்டு உனக்கான நல்லதை மட்டும் செய்யணும். உன் சாயி சொல்வதையெல்லாம் கேட்டு நட. உனக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். தன்னம்பிக்கை மிகுந்த மனிதராக உன்னை நீயே வெளிப்படுத்திக்கோ. தளராத மனம் உனக்கு உண்டு, தளராத விடாமுயற்சி உனக்கு உண்டு. அப்படியென்றால் தோல்வி எப்படி உன்னை நெருங்கும்? நெருங்காது. ஆழ் மனதில் தோன்றும் உன் எண்ணமே உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறது. இப்போது உன்னால் முடியும் முடியும் என்று அடிக்கடி சொல்லிக்கொள். உன்னுடைய உழைப்பு அதை உண்மையாக்கிவிடும். ஆனால் இப்போதோ உனக்கு கஷ்டமான காலம் என்று நீ நினைக்கிறாய். இன்று காலையில் எழுந்த போதும் கூட கஷ்டமாக இருக்கிறதே, கஷ்டமான காலமாக இருக்கிறதே, சாயி இதை நிவர்த்தி பண்ணுங்கள் என்று சொல்லிதான் எழுந்தாய். வரும் பிரச்சனைகளைக் கண்டு பயப்படாதே, துணிந்து இரு. எப்போதும் நீ என் பிள்ளை. வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். வெற்றி அடைவதும் உறுதி. இந்த வியாழனில், இன்றைய நாளில், அருமையான விடிந்த மலர்ந்த நன்னாளில் இந்த மாலையையும் மஞ்சள் குங்குமத்தையும் தொட்ட வேளையில் உனக்கான நல்ல செய்தி இதோ வந்து கொண்டே இருக்கிறது என்று நம்பி எழுந்து உன் வேலையை பார். அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். நம்பிக்கையோடு இரு. நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.